மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் அந்த நிலத்திற்கு சொந்தமான பல சொத்துக்கள் இருக்கின்றன. அதில் பார்த்தீங்கன்னா சென்னை கிரீன்வேஸ் ரோட்டில் சொத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. ஆனால் பெரிய மனசு பண்ணி இந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்குன்னா 22.8 கிரவுண்டு நிலத்தில் ஒரு 26 கோடி ரூபாய் செலவில் நாங்கள் வந்து ஒரு கல்ச்சுரல் சென்டர் கட்ட போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இது குறித்து உடனடியாகவே ஆலய வழிபடுவோர் பாதுகாப்பு சங்கம் TR Ramesh அவர்கள் உடனடியாக வழக்கு தொடுத்தார். என்னன்னா, அறநிலையத்துறை சட்டப்படி கோயில் நிதியை பயன்படுத்துவது சம்பந்தமாக ஒரு பொது அறிவிப்பு கொடுத்து ஆட்சேபனை எதாவது பெறப்பட்டு இருக்கிறதா, இவங்க தான் தோன்றித்தனமாக அவங்களாகவே நாங்கள் டெசிஷன் எடுத்துட்டோம், அரசாணை கொடுத்தாச்சு, பில்டிங் கட்ட போகிறோம் அப்படின்னு நினைக்கிறது தவறு. இது இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்திற்கே இது விரோதமானது அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருந்தார். இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்த பொழுது திரு ரமேஷ் அவர்கள் என்ன கேட்டாரோ அதை நீதிமன்றமும் அதையே சொல்லியிருக்கிறது. பொது அறிவிப்பு வந்து ஆட்சேபனை பெறப்பட்டதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனடியாகவே இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஆஜரான அட்வொகேட் BS Raman, யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், அவர் உடனே இல்லை இல்லை நாங்கள் வந்து சட்டத்திற்கு புறம்பாகலாம் எதுவும் செய்ய மாட்டோம், சிஎம்டிஏட்ட நாங்கள் அப்ரூவல் கேட்டிருக்கோம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ வழிகாட்டுதல் சொல்கிறாங்களோ அது படி தான் நாங்கள் நடந்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவரை இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எனக்கு சிஎம்டிஏட்ட நாங்கள் பர்மிஷன் கேட்டிருக்கோம் அப்படின்னோடனே எனக்கு இந்த முடிவு எடுத்திருக்கிறது திராவிட மாடல் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி. சரி, திராவிட மாடல் தலைமைக்கும் இந்த இந்து அறநிலையத்துறைக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கு. இந்த திமுகவும் காங்கிரஸும் எப்படி பித்தலாட்டம் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா, நேஷனல் ஹெரால்டு கேஸ் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல வந்து எங்க பொருளாளர் முடிவு எடுத்துட்டாரு, ட்ரஸ்டி முடிவு எடுத்துட்டாரு, அதை வாங்கிக்கிறவர் இவரு அப்படின்னு சொன்ன உடனே யாரா அது? பொருளாளர் மோதிலால் வோரா, ட்ரஸ்டி மோதிலால் வோரா, வாங்கிக்கிறவர் மோதிலால் வோரா, சைனிங் அத்தாரிட்டி யாருன்னா மோதிலால் வோரா.
சைனிங் அத்தாரிட்டி யார்?
மோதிலால் வோரா முடிவெடுத்து மோதிலால் வோராவே வாங்கி மோதிலால் வோராவே சைன் பண்ணி கொடுத்து அந்த மாதிரி ஒரு கேலி கூத்தாதான் இப்ப இதுல உடனே நினைக்கலாம். சரி, இதுல யார் என்ன பண்ணதுன்னு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து முடிவெடுக்கிறாரு, இந்த இடத்துல கல்ச்சரல் சென்டர் கட்டணும்னு. இது கோர்ட்டுக்கு நம்ம அன்பு அண்ணன் TR Ramesh போன உடனே, இல்லைங்க நாங்கள் சிஎம்டிஏல பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு உடனே நீதிபதி அந்த கேள்வி கேட்டாரா இல்லையாங்கிறது தெரியல. சரிங்க, அப்ப சிஎம்டிஏக்கு பர்மிஷன் கொடுக்குற இடத்துல யாருங்க இருக்கிறது அப்படின்னா, இப்ப சிஎம்டிஏ அமைச்சர் யாரு?
அதே இந்து சமய அறநிலையத்துறை
இந்து சமய அறநிலைத்துறை அல்லேலியா பாபு தான் இருக்காரு. இப்ப அந்த சேகர் பாபு தான், சேகர் பாபு அந்த இடத்துல கட்டடம் கட்டணுமா வேண்டாமா அப்படின்னு அந்த அதுக்கான பிரச்சனை வரும்போது அதுக்கு தீர்ப்பு சொல்ற இடத்துலயும் சேகர் பாபு தான் இருப்பாரு.
அப்படிங்கிறது.
இது வந்து நம்ம நேஷனல் ஹெரால்டு கேஸும் இதுவும் ஒன்னா இல்லையா? அதனால இந்த அளவுக்கு ஒரு கேலி கூத்தா, சட்டத்தை கேலி கூத்தாக்குறது தமிழ்நாட்டுல இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். ஆனா நல்ல வேளை அன்பு சகோதரர் TR Ramesh மாதிரி ஆட்கள் இல்லைன்னா இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை எல்லா கோவிலையும் வித்து, அதாவது மலையை முழுங்கிட்டு சுக்கு கஷாயம் குடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையா இவங்க நடத்தி இருந்திருப்பாங்க. இதே அரங்கத்துல TR Ramesh கூட நம்ம கிட்டத்தட்ட 120 எபிசோடுக்கு மேல அரசு கையில் ஆலயம், அதுக்கு முடியிற இடத்துல வந்து அரசு கையில் ஆலயம்ங்கிறது முதல் வார்த்தை.
எபிசோட்
ரெண்டாவது வார்த்தை என்ன? குரங்கு கையில் பூமாலை அப்படிங்கிறது தான் சரியான வேர்டு. நம்ம கௌதம் தான் அந்த வேர்டை படமாகவே இருக்கும் அதுல.
இல்ல, அது படமாகவே அதுல ரெப்ரசன்ட் பண்ணி
அந்த மாதிரி இது குரங்கு கையில பூமாலைங்கிற லெவல்ல இவங்க வந்து HRNC நடத்துறாங்க. அது அறநிலையத்துறைங்கிறதே கோவில் கொள்ளைத்துறையா மாறிடுச்சு. 110 கிரவுண்டுக்கு இப்ப என்ன சொல்றாங்க, 26 கோடி வருமானம் செலவு பண்ணி கட்டணும்னா ஆண்டுக்கு 23 கோடி வருமானம் வரும் அப்படின்னு கதை சொல்றவங்க.
அதெல்லாம் போயிடுச்சே அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்றாங்க.
இப்ப இந்த 110 கிரவுண்ட்ல என்ன வருமானம் வருஷத்துக்கு? அவங்க என்ன குறைஞ்சது 1 கோடி 2 கோடி வந்திருந்தா கூட பரவாயில்ல, 3 லட்சம். அந்த 3 லட்சத்தையுமே பல இன்ஸ்டால்மெண்ட்ல இவங்க வந்து இதே கால பேர்லயே கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி கூத்தடிச்சு திருச்செந்தூர் கோவில் கல்லூரி வந்து அங்கிருந்து 80 கிலோமீட்டர் தள்ளி திருச்செந்தூர் முருகன் பேர்ல ஆரம்பிக்கிற காலேஜ். அதே மாதிரி இங்க 110 கிரவுண்ட்ல இவங்க காலேஜ் ஆரம்பிச்சிருக்கலாமே, அதை விட்டு
திருப்பதி உண்டியலை கிண்டல் படுத்துறவங்களுக்கு திருச்செந்தூர் உண்டியலை போட்ட காசை வச்சு அங்க
அதை வந்து அதுல என்னென்ன செய்யணுமோ தகுதி திருத்தம் செய்யணுமோ செய்யலாங்கிற அளவுல இருக்காங்க. இது வந்து கோர்ட் இதை எப்படி கொண்டு போகுதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்ப தடை கொடுத்துருக்காங்க, இல்லைங்க அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, அரசாங்கம் ஆஸ் பர் the guidelines போயிருக்கு அப்படின்னு சொல்லி அதை அப்ரூவ் பண்றாங்களா? இதுல அடிப்படையான ஒரு விஷயத்த TR Ramesh எழுப்பியிருக்காரு. நீங்க வந்து ஒருவேளை நீங்க அந்த இடத்துல கல்ச்சரல் சென்டர் கட்டணும் அப்படின்னு அரசு முடிவெடுத்தா அரசாங்க இடத்துல அரசாங்க நீதியில கட்டுங்க, கோவில் பணத்துல கை வைக்க நீ யாருன்னு அடிப்படையான கேள்வி கேட்கிறார். இந்த 110 கிரவுண்டு இடத்துல இவங்க ஒழுங்கா நிர்வாகம் பண்ணி வருஷத்துக்கு ஒரு 5 கோடி 10 கோடி அதுல இருந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருந்தா மயிலாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களின் கல்வி உதவித்தொகைக்கும் மருத்துவ செலவுக்கும் இவங்க செஞ்சிருந்தாங்கன்னா மதமாற்றம் பெருமளவுல தடுக்கப்பட்டிருக்கும். அதை விட்டுட்டு மதமாற்றத்திற்கு ஒரு பக்கம் ஊக்குவிச்சுக்கிட்டு இந்த தமிழக அரசியல்வாதிகள் மதமாற்றத்துக்கு ஒரு பக்கம் துணை போய்கிட்டு கோவில் சொத்தையும் கொள்ளையடிக்கிறதுங்கிறது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுங்கிற கோஷம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஏன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சி இது இந்த கழகம்னு இல்லை, நாணயத்தின் இரு பக்கமா இருக்கக்கூடிய தவழ்ந்தபாடியார் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த அந்த அம்மாவா இருந்தாலும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் சரி, கருணாநிதியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த கள்ளக்குறிச்சி பார்த்துருப்பீங்க, அந்த இவரு தவழ்ந்தபாடியார் ஆட்சியில தானே கள்ளக்குறிச்சியில இந்த கலெக்டரேட் எடுக்கிறதுல பிரச்சனை வந்தது.
இது இவங்க வந்து இதை வந்து இந்த வழிப்பிள்ளையார் எடுத்து கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைங்கிற கதையாவே இந்த திராவிட ஆட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல வேளை ஆலய வழிபடுவோர் சங்கம் போன்று பல்வேறு தரப்பினர் இதில் ஈடுபட்டு அங்கங்கே யாராவது ஒருவர் ஒரு ஆள் சத்தியத்தின் பக்கம் நின்னாலே அங்கே சத்தியம் பாதுகாக்கப்படுகின்றது என்பதற்கு இது ஒரு தகுந்த உதாரணம். மாண்புமிகு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் திமுக ஆட்சிக்கு ஒரு கடிவாளத்தை போட்டு நிறுத்தி வச்சிருக்கு. நம்முடைய கபாலீஸ்வரரின் அவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்துக்கள் பாதுகாக்கப்படும் என்று நம்புவோமாக.